கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. சிறிய காரியத்தில் நம்பிக்கைக்குரியவன் பெரிய காரியத்திலும் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பார். எனவே இந்த உலகத்தினுடைய மனிதர்கள் முன்மதியோடு வாழ்வது போல நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எவரும் இரண்டு தலைவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒருவரை அன்பு செய்ய முடியும், மற்றவரை வெறுக்க முடியும். இயேசுவினுடைய இந்த இறைவாக்கு மிக அழகாக நமக்கு புனித லூக்கா நற்செய்தியாளருடைய எழுத்துகளில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதிகாரம் உள்ள புதிய போதனை. இயேசுவினுடைய இந்த இறைவாக்கிலிருந்து இன்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது சிறிய காரியங்களில் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பது. சிறிய காரியங்களில் நம்பிக்கைக்குரியவராய் இல்லாமல் இருந்தால் பெரிய காரியங்களை உங்களுக்கு யார் கொடுப்பார் என்கிறது இறைவாக்கு. சிறிய காரியங்கள் தானே, சிறிய விஷயம்தானே, சிறிய தவறு தானே, சிறிய சாதாரண பாவம்தானே, இதை நாம் செய்தால் பெரிதாக நாம் ஒன்றும் பாதிக்கப்பட மாட்டோம் என்று சொல்லுவது மனிதனுடைய இயல்பு. சாதாரண ஒரு பனிக்கட்டியை ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியில் எடுத்து நாம் சாதாரண வெப்பநிலையில் வைப்போமேயானால் அது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை இருபத்தி எட்டு டிகிரி, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஆறு டிகிரி இவைகள் வரை அவை ஒன்றுமே செய்வதில்லை. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் முழுமையாக கரைந்து போய்விடுகிறது. அப்படித்தான் ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு சிறிய விஷயமும் மிக முக்கியமானவை. ஒவ்வொரு சிறிய முக்கியமும் நம்மை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கும்.
எனவே நம்முடைய மனசாட்சி கடவுளுக்கு முன்னால் ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு இரவு உறங்குவதற்கு முன்பாக நாம் யார், நம்முடைய வாழ்வு முறை என்ன, நம் உள்ளத்தில் எந்த அளவிற்கு சறுக்கள் ஏற்பட்டிருக்கிறது, நம் வாழ்க்கையில் ஒரு விஷயங்களில் சிறிய விஷயங்களில் எவ்வாறு குறைபட்டிருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை ஒவ்வொரு விஷயமாக சிறு சிறு விஷயமாக அன்றைய நாளில் கடவுள் பக்கமாக நாம் எவ்வளவு முன்னேறி இருக்கிறோம், எவ்வளவு உயர்ந்திருக்கிறோம் என்று நாம் பார்க்க வேண்டும். சிறிய காரியத்தில் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கின்ற போது பெரிய காரியத்திலும் நாம் நம்பிக்கைக்குரியவராய் இருக்க முடியும். சிறிய காரியத்தில் நாம் வெற்றி பெற்றவர்களாயிருந்தால் பெரிய காரியத்திலும் நம்மால் வெற்றி பெற முடியும். எனவே ஆண்டவர் உள்ளத்தையும் உணர்வுகளையும் ஆய்ந்தறிந்தவர். நம் நினைவுகளெல்லாம் அவருக்கு தெரியும். எனவே சிறிய காரியத்திலும் ஒவ்வொரு நாளும் நாம் பிரமாணிக்கமாய் இருக்கின்ற போது பெரிய காரியத்திலும் நாம் உயர்ந்தவர்களாக இருப்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, சிறிய காரியம்தானே என்று எங்களை தவறுதலாக வழிநடத்த தீய சக்திகள் எங்களை தொடர்ந்து இருக்கின்றன. ஆண்டவரே, எங்களை வழிநடத்தும். எப்பொழுதும் நாங்கள் சிறு சிறு காரியங்கள் என்று நினைத்து கொண்டு தவறுகளில் இறங்கிவிடாமல் சிறு சிறு காரியங்கள் வழியாய் உம்மை நோக்கி வெற்றி பெற்று வர வரம் தாரும். சிறிய காரியங்களிலும் நாங்கள் பிரமாணிக்கமுள்ளவர்களாயிருந்து பெரிய காரியங்களிலும் பிரமாணிக்கமுள்ள ஊழியர்களாய் வாழ்ந்து உமது அருளை பெறவும். நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய், உன்னை பெரியவற்றுக்கு அதியாக அதிகாரியாக்குவேன் என்று உமது வார்த்தைகளால் நாங்கள் பரிசுகளை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.